நாம் தமிழரோட இன்னொரு ரெண்டு கட்சி சேருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் பிளஸ் விஜய், கட்டாயம் இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் ஒண்ணுமில்லாத போயிடும். தமிழ்நாட்டில் நிகழப்போகக்கூடிய மாற்றத்திற்கு நாம் தமிழர் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு ஒரு அத்தாட்சி. ஆ அண்ணாமலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படி நாங்க வியக்கக்கூடிய அண்ணாமலை திருவண்ணாமலையில இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே கூட்டணியோட நில்லுங்க, ரைட்டா? ஒரே ஒரு அசம்பிளியில கூட நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை தான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா அஇஅதிமுக பலவீனப்பட்டு இருக்கிறது அப்படின்றத நீங்க ஒத்துக்கங்க. இல்ல ஓபிஎஸ் கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னீங்கன்னா, பாஜக ஆதரவாளராக தான் இருக்கிறாரே ஒழிய முழுமையான அதிமுகவினுடைய ஒரு குரலா அவர் ஒலிக்கல. தனிமைப்படுத்தி விட்டது யாரு? பாஜக. அதை பத்தி நீங்களும் டிடிவி தினகரன் பேசவே மாட்டேங்கிறீங்களே. ஆனா உங்க ரெண்டு பேருமே காயடிச்சு விட்டதை பத்தி நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்களே. அப்புறம் என்ன இருக்குது உங்களை பத்தி பேசுறதுக்கு? ரெண்டு பாஜகவோட சேர்ந்தாதான் நம்ம ஏதாவது ஓரளவுக்கு வெற்றி பெற முடியுன்ற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க போயிட்டு சேரக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாகும். அதை மட்டும் நான் எச்சரிக்கையா சொல்றேன்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகள். தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக, பாஜக, நாம் தமிழர் யாருமே வெற்றி பெறல. இதில் நாம் தமிழர் வந்து முப்பத்தொன்பது தொகுதிகளை டெபாசிட் இழந்திருக்காங்க. ஆனாலும் எட்டு பர்சன்ட் வாங்கி கட்சிக்கான அங்கீகாரத்தை முதல் முறையாக பெற்றிருக்காங்க. இந்த முடிவுகள் இனி வரும் காலங்களில் அரசியல் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப இப்ப இருக்கிறது வந்துட்டு நாம் தமிழருடைய எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட் ஓட்டு ரொம்ப இன்சிக்னிஃபிகண்டா நினைக்கலாம். பட் அது ஒரு முப்பத்தெட்டு நாற்பது லட்சம் ஓட்டு. சாலிடா ஒரு மாற்று அரசு இருக்கு. இந்த ஓட்டு மாற்று அரசியலுக்கான முழுமையான மாற்றம் நிகழலை. ஆனா அதை நோக்கிய ஒரு மாற்றத்தினுடைய அறிகுறி நாம் தமிழர் கிடைச்ச ஓட்டு. நாம் தமிழரோட இன்னொரு ரெண்டு கட்சி சேருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் பிளஸ் விஜய், இவங்கெல்லாம் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு அலையன்ஸா மாறுதுன்னு வச்சுக்கோங்க. கட்டாயம் இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் ஒண்ணுமில்லாத போயிடும். ஏன் அப்படின்னோம்னா மக்கள் வந்துட்டு வெறுத்து தான் இருக்கிறாங்க. அது தெரிஞ்சிருக்குது. திமுக விழுந்த ஓட்டுலேயே வந்துட்டு ஏற்பட்ட இறக்கெல்லாம் வந்துட்டு தெரியுது, காட்டுது. எனவே இனி வரும் காலத்துல தமிழ்நாட்டில் நிகழப்போகக்கூடிய மாற்றத்திற்கு நாம் தமிழர் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு ஒரு அத்தாட்சி. ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்கள அழுத்த பார்த்தீங்க, சின்னத்தை புடுங்கினீங்க, எதையோ பண்ணீங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி அந்த கட்சி கணிசமான ஓட்டுகளை வாங்கியிருக்கு. நான் எட்டு இவ்வளவுதான் அவங்க வாங்கினாங்க அப்படின்றத நான் நம்பவே இல்லை. இதையும் விட அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க. நீங்க கொஞ்சம் சுழிச்சிட்டு சு வாங்கியிருக்காங்க, நீங்க சுழிச்சிட்டீங்க. அதை பத்தி பரவாயில்ல, இதெல்லாம் நடக்கும் தான். இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு தான் வந்தோம் Seeman, இப்படியெல்லாம் நடக்கும் தம்பி பார்த்துக்கொண்டு. ஆனா சின்னத்தை பிடுங்கி ரைடு பண்ணி கெட்ட பேரை ஏற்படுத்தி ஒண்ணுமில்லைன்னு சொல்லி இவங்கெல்லாம் காலின்னு சொல்லி என்னென்னவோ சொல்லி பாஜகவை கொண்டாந்து முன்னாடி வைக்கணும்னு பாஜக வந்து பொட்டுலாம் வைக்க போனீங்கல்ல, அதையெல்லாம் தாண்டி அவன் பாரு பூதாகரமா எழுந்து நிற்கிறான் பாரு. அதான் மக்கள் ஆதரவு.
எனவே இந்த மக்கள் ஆதரவு இருக்கின்ற வரை, வளர்கின்ற வரை உங்களால் நாம் தமிழர் போன்ற மாற்று அரசியல் சக்தியை ஒண்ணுமே பண்ண முடியாது.
பாஜகவுடைய வளர்ச்சி மூன்று விழுக்காடு நீங்களை சொல்லிட்டு இருந்தீங்க, பதினோரு விழுக்காடுக்கு வந்திருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியே அமைப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார்.
காணல் நீர் மிராஜ், உங்களுக்கான நான் அடிப்படையிலேருந்து கேள்வி கேட்கிறேன், என்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடணும் சொல்லுங்க பார்ப்போம். நான் தொடர்ந்து கேட்கறது தான், நீங்க என்ன செஞ்சீங்க உங்களுக்கு தமிழ்நாடு ஓட்டு போடணும். ஆ அண்ணாமலை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்படி நாங்க வியக்கக்கூடிய அண்ணாமலை திருவண்ணாமலையில இருக்காரு. அங்க உங்க கட்சி ஓட்டு வாங்குச்சுன்னு நீங்க பாருங்க, புரியுதுங்களா? அதான் உண்மை. நீங்க நாலு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கிட்டீங்க. இத இதெல்லாம் எப்படி அப்படின்றத நீங்க நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். முடிஞ்சா வேணா விவிபடைன்னு நிரூபிங்க, அது வேற, அதை விடுங்க. அதனால மணந்துருச்சு ஆ இப்படி அப்படின்னா பேசவே பேசாதீங்க. மோடி லெவலில் நீங்க பேச வைக்கிறீங்க. ஏன் ஒரு இடத்த ஜெயிக்க முடியல? இந்த இடத்த நாங்கள் ஜெயிச்சிருவோம் ஏன் உங்களால் சொல்லுங்க? ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா அந்த ரெண்டு இடம் ஜெயிச்சிருக்கணும். ஒன்று திருநெல்வேலி, இல்லை நாகர்கோவில், கன்னியாகுமரி, கன்னியாகுமரி ஆ தருமபுரி, சௌ சௌமியா அன்புமணி. அது அதெல்லாம் எல்லாம் மூணுமே சொந்த செல்வாக்கு தான். அந்த பட்டியல்லையே நீங்கள் எல்லாம் மிஸ்டர் அண்ணாமலை நீங்கள் கிடையாது. அங்கே தான் செல்வாக்கு இருக்குது, ஆட்கள் செல்வாக்கு, வேட்பாளர் செல்வாக்கு, கட்சியும் இருக்குது. ஓகே. ஆனால் இங்கே பாருங்க, அன்புமணி ராமதாஸ் கட்சி ப்ளஸ் வேட்பாளர், அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. நீங்கள் கிடையாது. நீங்கள் ஓடி போயிட்டு தேர்தலுக்கு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் எதாவது பேசுனீங்க, முடிவுகள் சொல்லும்போது அது வரைக்கும் நீங்களும் சைலண்டாக இருந்தீங்க. ஏன்றதுக்கு நீங்கள் தான் பதில் தேடணும், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஓகே, விட்டுருங்க. ஆக ஒருபோதும் பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்தது அப்படின்ற இன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க இல்லையா, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அசம்பிளி எலெக்ஷனில் நீங்கள் தனிச்சு போட்டீங்கன்னா ஒரே ஒரு அசம்பிளியில் கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. இதே கூட்டணியை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதே கூட்டணியோட நில்லுங்க, ரைட்டா? ஒரே ஒரு அசம்பிளியில் கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க.
ஒரு ரூபா காசு கொடுக்க கொடுக்காம நாங்கள் வந்து தேர்தலை சந்திச்சிருக்கோம், அப்படி இருந்து நாங்கள் இந்த வெற்றியை பெற்றிருக்கோம், அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். பதினோரு பர்சன்ட்ங்கிறது எங்களுக்கு வெற்றி.
எத்தனையோ வழியில் ஃப்ராடு பண்ணலாம். உங்களுக்கு மிஷின் இருக்குது, தேர்தல் ஆணையம் இருக்குது, எவ்வளோ இருக்குது, அதில் நீங்கள் பண்ணுறீங்க. எதுவாக இருந்தாலும் ஃப்ராடு தானே, எதுவாக இருந்தாலும் தவறான வழி தானே. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏன் நாலு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்துச்சு சொல்லுங்கள். உங்களுக்கே இவ்வளோ ஓட்டு விழுதுன்னா உங்களை விட கொட்டை போட்ட அரசியல்வாதி கே பி ராமலிங்கம் நாமக்கல்ல ஏன் ஒரு லட்சத்து மூணாயிரம் ஓட்டு அவருக்கு? உங்கள் கட்சி வளர்ச்சின்னா நீங்கள் நாலு லட்சம் ஐம்பத்தஞ்சாயிரம், அங்கே ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு, இப்படிலாம் வளர்ந்துருக்கணும். வளரலையே, காணுமே, எல்லாம் ஒன்று ஒன்றையிலே நிற்குதே. ஏன் அதனால நீங்க வளரல. இன்னொரு விஷயம், உங்களோட சேர்ந்த கூட்டணி கட்சிகள் ஏதாவது வளர்ந்துச்சா? பாமக ஏதாவது வளர்ந்துச்சு?
அங்கீகாரம் போயிருக்கு, ஆறுல இருந்து நாலு பர்சன்ட் இருக்காங்க.
உங்க கூட இருந்ததுனால பாமகனுடைய அங்கீகாரமும் போச்சு. அதாவது உள்ளதும் போச்சோட உள்ள கொண்டா கோவணம் காத்துல பறந்த கதை ராமதாஸ் கதை. எவ்வளவுதான் உங்களுடைய கட்சியினுடைய கதை. ஆனா என்ன, ஊடகங்கள் வந்துட்டு நிறைய உங்க முன்னாடி பைக்க வைக்கிறாங்க. அதை மட்டும் நீங்க இன்னும் நல்லா காப்பாத்திக்கிறீங்க. அது காரணம் என்னன்னா, your speech is more and entertainment than facts.
இல்ல, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வந்து கட்சிக்குள்ள அண்ணாமலைக்கு எதிராக இருந்த அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருந்த மறைமுக எதிர்ப்பு வந்து வெளிப்படையா வெளியே வந்திருக்கிறத பார்க்க முடியுது. பிரஸ் மீட்ல வார் ரூம் வச்சுக்கிட்டு பாஜக தலைவர்களே திட்டிக்கிட்டு இருக்கீங்க பிஜேபிக்காரங்க, திருத்தல திருத்திக்கல, தவறு நீங்க வந்து த நிப்பாட்டல அப்படின்னா முன்னாள் தலைவர் மாநில தலைவர் முறையில ஒழுங்கு நடக்கு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு தமிழிசை பிரஸ் மீட்ல பாஜக காரங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு. கல்யாணராமன் அவர் வந்து தொடர்ச்சியா பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு, கட்சி காசை வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுன்னு. இந்த இடையில வந்து அண்ணாமலை அமைச்சராவாரு, டெல்லி போயிருக்காரு அப்படின்னாங்க. இன்று மாலை வந்து அவர் திருப்பி வராரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ அண்ணாமலைக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் தமிழ்நாட்டுக்கு பாஜக அவருக்கு கிடைச்சிருந்த செல்வாக்கு அதெல்லாம் போயிட்டு இப்போ அவர் மாற்றப்படுவார், அப்புறப்படுத்தப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை மத்திய அமைச்சரவை பதவி கொடுத்து அங்கே கூப்பிட்டுக்குவாங்க முருகனை கொடுத்த மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை நீங்க எப்படி?
இல்லை, எது நடந்தாலும் அது பாஜகவை வளர்க்காது. நீங்க தமிழ்நாட்டு மக்களினுடைய தேவைகளை நீங்கள் நிறைவு செய்யாமல் ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்க பண்ணக்கூடிய அரசியல் உங்களோட கட்சியை வளர்த்துறோம்னு நினைச்சிங்க. இது வரைக்கும் அப்படிதான் நடந்துச்சு, வளர்ந்துச்சா? அதனால தான் நான் காணல் நீர்னு சொன்னேன். நீங்க காட்டாதீங்க, அதை பார்த்துங்க எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னா நீங்க காத்தா காட்டாதீங்க. காணல் நீர் எவ்வளோ விராஜ் அந்த மாதிரி தான் அது. அதனால இதில் அண்ணாமலை சம்மந்தப்பட்டதோ முருகன்ஜி சம்மந்தப்பட்டதோ தமிழிசை சம்மந்தப்பட்டதோ இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்றதை நீங்க காட்டுங்க. இந்த சம்பந்தத்தை நீங்க காட்டாம இங்க எதுவுமே நடக்காது. கல்யாணமே பண்ணி வைக்காம புள்ள பெற ஆசைப்படாதீங்க. நீங்க வந்துட்டு தமிழ்நாட்டு பெண்ணை இன்னும் மணக்கவே இல்லை, அப்புறம் எங்க நீங்க வந்துட்டு புள்ள வைக்கிறது? அதனால இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதனால அண்ணாமலை இதுக்கெல்லாம் காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். மோடியினுடைய ஏமாற்ற அரசியல் முற்றிலுமாக எடுபடாத முதன்மை மாநிலம்ன்றது தமிழ்நாடு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க முன்னேறலாம். இதை புரிஞ்சுக்கலன்னா நீங்க பண்ண மாட்டீங்க. இது நான் உங்க கட்சி கட்சி தலைவர்கிட்டே நான் பேசியிருக்கிறேன், அவ்வளவுதான். நீங்க அகில இந்திய பாஜகவினுடைய தமிழ்நாடு கிளைன்ற வரைக்கும் நீங்க வளர மாட்டீங்க. நீங்க தமிழ்நாடு பாஜகவா ஆனீங்கன்னா வளருவீங்க. அது ஆவீங்களா? ஆனீங்கன்னா வளருவீங்க.
இன்னொரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து அதிமுக எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது, கூட்டணி இல்லாமல் பாஜக கூட்டணியை வெறுத்து கிட்டத்தட்ட தனிச்சு நின்ன மாதிரியான ஒரு ஸ்டேஜில் தான் வந்து எடப்பாடி கிளம்புகின்றார். எட்டு தோல்வி எடப்பாடி அப்படின்னு அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த முறையும் வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, தோல்வி கண்டிருக்கார். பல இடங்கள்ல வந்து டெபாசிட்டும் போயிருக்கு. ஸோ பதிமூணு பதினோரு இடங்கள்ல பாஜக வந்து இரண்டாம் இடம் வந்து அதிமுக பின்னுக்கு தள்ளி இருக்கு. ஒரு சில இடங்கள்ல நாம் தமிழர் பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துக்கு கூட அதிமுக போயிருக்கு. அப்படிங்கும்போது இதனால எடப்பாடியுடைய தலைமைக்கு ஒரு பிரச்சனை வரும், வேலுமணியை பிரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் பேசப்படுது. இருபத்தி ஆறுல அதிமுக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சொல்லப்படுது.
அதாவது அடிப்படையில் ஒரு விடயத்தை வந்துட்டு இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை தான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அஇஅதிமுக பலவீனப்பட்டு இருக்கிறது அப்படின்றத நீங்கள் ஒத்துக்கங்க. இதை நீங்கள் ஒத்துக்காது போன தேர்தலை விட ஒரு பர்சன்ட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே உங்களுடைய பலத்துக்கு ஆன அத்தாட்சின்னு சொல்லி நீங்கள் நியாயப்படுத்த பார்க்குறீங்க. அது கிடையாது. நீங்கள் எந்தெந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு அதிமுக திமுகவுக்கு நெருக்கமாக போயிட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறீங்கன்னா விருதுநகர், கள்ளக்குறிச்சி, சேலம், நான் ஒரு மூணு தொகுதியை சொல்கிறேன். இந்த மூணு இடத்துலையும் நீங்கள் பாருங்கள், தேமுதிகனுடைய பலம் உங்களை காப்பாற்றிருக்குது இல்லையா? கள்ளக்குறிச்சியில் யாரோட பலம்னு நினைக்கிறீங்க? அவ்வளோ கிட்ட போனது குமரகுரு, தேமுதிகனுடைய பலம். சேலத்தில் டிஎம் செல்வ கணபதி வெயிட்டான கேண்டிடேட்டு, அவருக்கு எதிராக வந்துட்டு அதிமுக அந்த அளவுக்கு ஓட்டு வாங்கினதுக்கு காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேமுதிகனுடைய பலம். இதே விஜய பிரபாகரன் அந்த அளவுக்கு ஒரு டஃப் ஃபைட் விருதுநகரில் கொடுத்தது காரணம் தேமுதிகனுடைய பலம். இப்படி தேமுதிகவுக்கு வந்துட்டு உடனே நீங்கள் காவிரி படுகையில் கொடுத்ததுக்கு என்ன ஆச்சுன்னா நீங்கள் கேட்காதீங்க. அவங்க இருக்கிற பெல்ட்டில் அவங்கெல்லாம் எங்கே கிடைச்சதோ அவங்க இருக்கிற ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதனால பெனிஃபிஷியரி அதிமுக. ஆனால் அதிமுகவில் அவங்க பெனிஃபிஷியரி இல்லையே கேட்குறேன். அப்போது நீங்கள் கவனிங்க, உங்களுடைய கட்சி வந்துட்டு பலவீனப்பட்டிருக்குது, கடுமையாக பலவீனப்பட்டிருக்குது. ஆனால் நீங்கள் ஒற்றுமையை வந்துட்டு அது ஒன்றுபடணும்னு சொல்லக்கூடிய சசிகலா ஓபிஎஸ்னுடைய குரல்களை வந்துட்டு அர்த்தமற்றதாக்கணும், மழுங்கடிக்க செய்யணுன்றதுக்காக இல்லை இல்லை நம்ம வளர்ந்துருக்கிறோம்னு நீங்கள் ஒரு சித்திரத்தை போடுறீங்க. ஆனால் உண்மை அது வரல. AIADMK at its lowest ebb, ரொம்ப ரொம்ப ஒரு தாழ்ந்த பலமிழந்த ஒரு நிலையில இருக்கு. இதை நீங்கள் உணரலை அப்படின்னம்னா அசம்பிளியில் உங்களால் எதுவுமே சாதிக்க முடியாது. நீங்கள் மறுபடியும் ஒரு எழுச்சியை பெறுவீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு சும்மா பேச்சு, முடியவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னம்னா உங்களுக்கு ஜெயலலிதா உருவாக்கி வச்சிருந்த பெண்களிடையே அஇஅதிமுகனுடைய அந்த ஓட்டு பேங்க் அப்படியே ஷிஃப்ட் ஆகி ஸ்டாலின் கிட்ட இருக்கு. அவர் அதை விட போறதில்லை. எனவே இது இல்லாமல் நீங்கள் எப்படி நீங்கள் பண்ண போறீங்கன்றதை பாருங்க. அதனால தான் அவங்கள வந்துட்டு கிள்ளுக்கீரை மாதிரி பேசிட்டு இருக்கிறான் அன்னைக்கு பிஜேபி, வேற ஒன்றும் கிடையாது. எனவே அதே மாதிரி இன்னொன்று, உங்களால் வந்துட்டு நீங்கள் என்ன நினைச்சீங்க, இந்த சிறுபான்மையினர் ஓட்டு உங்களை நோக்கி வரும்னு நினைச்சீங்க, எதிர்பார்த்தீங்க. ஆனால் அது சீக்கிரத்தில் நடக்காது. அது வரும், சீக்கிரத்தில் நடக்காது, அடுத்த ரெண்டு வருஷத்துல நடக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் அதிமுகவை சீரமைக்கணும். ஆனால் உங்களுடைய தலைமையை <clears throat> நீங்கள் வலிமைப்படுத்திக்கிறதுக்காக அதை செய்யாத விட்டீங்க அப்படின்னா இந்த கட்சி பலம் பெறுவது அப்படின்றது இயலாத காரியம். உள்ளபடியே பலவீனப்பட்டிருக்கிறதுக்கு அத்தாட்சி நீங்கள் எத்தனை தொகுதியில் டெபாசிட் இழந்தீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம்.
பொசிஷனு பேட், அதை விட டெபாசிட் இழந்தது அப்படின்றது பாஜக போல நீங்களும் நிறைய இடங்களில் டெபாசிட் எழுதிருக்கிறீங்க. அதனால வளர்ச்சின்ற இடத்துல வந்துட்டு டெபாசிட்டுக்கே சேதாரம் வர்ற அளவுக்கான இடம் எங்கேருந்து வந்துச்சு அது சொல்லுங்க முதல்ல. இல்லை, உங்களை விட ரெண்டு மடங்கு ஓட்டை வாங்குறாரு அண்ணாமலை, அப்போ கோயம்புத்தூர்லயே வந்துட்டு உங்களை விட பலம் வாய்ந்த கட்சி பாஜகவா? இல்லை எப்படி அது நடந்துச்சு அது சொல்லுங்க. நீங்க ரெண்டு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம், அவர் நாலு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம், அது எப்படி நடந்துச்சு அது சொல்லுங்க. விளக்கணும் இல்லை நீங்க. அப்புறம்
அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு முடிவுகளுக்கு பிறகு வந்து முதல் குரல் ஜேசிடி பிரபாகர் கிட்ட தான் வந்துச்சு. ஓபிஎஸ் தரப்புல இருந்தாரு, எம்எல்ஏவா இருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் தரப்புல வந்து நாங்க வெளியே வரோங்கிறாரு. புகழேந்தி வெளியே வந்துட்டார். கே சி பழனிசாமி ஓபிஎஸ் ஆதரவா மாத்திக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த முடிவுகளுக்கு பிறகு அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு நினைச்சா கூட ஓபிஎஸ் வந்து ஏற்பதற்கு இல்ல ஓபிஎஸ் இணைப்பதற்கு ஆட்கள் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, ஓபிஎஸ் கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னீங்கன்னா நந்தகுமார், அவர் இன்னமும் பாஜக ஆதரவாளராக தான் இருக்கிறாரே ஒழிய முழுமையான அதிமுகவினுடைய ஒரு குரலா அவர் ஒலிக்கலை. அது ரொம்ப முக்கியம். சசிகலா மாதிரி அவர் ஒரு பியூரிட்டண்டா இருந்து அதிமுக தான் அப்படின்னு சொன்னார்னா அது வேற விஷயம். அவர் பாஜகவோட தொங்கிக்கிட்டே இருந்துட்டு இதை சொல்லும் போது தான் அவர் வந்துட்டு வலிமை இழந்து போறாரு. அவர் தனி தனிமைப்படுத்தி விட்டது யாரு? பாஜக. அதை பத்தி நீங்களும் டிடிவி தினகரன் பேசவே மாட்டேங்கிறீங்களே. ரெண்டு பேரும் பெரிய ஃபோர்ஸ் இல்லையா தமிழ்நாடு அளவுல? ஆனா உங்க ரெண்டு பேருமே காயடிச்சு விட்டதை பத்தி நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்களா? அப்புறம் என்ன இருக்குது உங்களை பத்தி பேசுறதுக்கு? அப்ப அதிமுக தொண்டர்கள்ட்ட உங்களுடைய செகண்ட் லீடர்ஷிப் கூட உங்களை ஏத்துக்காது. அதான் பெரிய பிரச்சனை. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுக பலவீனப்பட்டது, பலவீனமா இருக்கின்றதே ஒத்துக்க மாட்டேங்கிறாரு இவரு எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் இவரால் எப்படி ஸ்ட்ரெங்தன் ஆகும்? கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா மீண்டும் பாஜகவோட சேர்ந்தாதான் நம்ம ஏதாவது ஓரளவுக்கு வெற்றி பெற முடியுன்ற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க போயிட்டு சேரக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாகும். அதை மட்டும் நான் எச்சரிக்கையா சொல்றேன். நீங்க பலப்படுத்தலைன்னா அஇஅதிமுகவை கடைசியில மறுபடியும் பாஜகவோட சேர்ந்தா தான் நம்மளுக்கு ஓரளவுக்காவது இடம் பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி உங்க கட்சியிலேருந்தே ஒரு குரூப் ஃபார்ம் ஆகி உங்களுக்கே அழுத்தம் கொடுத்து அதன் மூலமா நீங்க இறங்கி வரக்கூடிய சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்படலாம்.
இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பயணமைக்கு நன்றி.